அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். வரிசையாக கிரகங்களுடைய மூன்று தன்மைகளை, மூன்று முகங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். மீதம் இருப்பது புதன் கிரகம். அதை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். புதன் வித்யா காரகன் என்று பெயர். புத்திக்கு புதனையும் ஞானத்துக்கு குருவையும் வைத்திருக்கின்றார்கள். ஒருவருடைய பேச்சு, கணித திறமை, திட்டமிடுதல், அழகாக பேசுதல், கதை கவிதை படைத்தல், இதெல்லாம் புதனுக்கு உரிய ஒன்று. ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு அவன் அதிபதி. இதில் ஆயில்யம் ராட்சச கணம், கேட்டை ராட்சச கணம், ரேவதி தேவகணம். இந்த புதனை பற்றிய பண்டைய நூலில் ஒரு சிறு குறிப்பு ஒன்று உண்டு. புதன் ஆதிக்கத்தில் இருப்போர் மூவரில் ஒருவர் பேச்சால் உயர்வார், மற்ற இருவர் பேச்சால் கெடுவர். ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும் பேச்சால். இந்த மூன்றில் இரண்டு பங்கு அவ்வளவு சரியில்லை, ஒரு பங்கு நன்றாக இருக்கிறது. அந்த நூலின் குறிப்பு இது. அப்படிப்பட்ட ஒரு புதன் ஆயில்யம் நட்சத்திரம். இந்த ஆயில்யம் நட்சத்திரம் எங்கே இருக்கிறது? முதலில் அதை பார்க்க வேண்டும். இருக்கும் இடம், மனதில் இருக்கும் குணம், இவைகளெல்லாம் நன்றாக பார்த்தவர்கள் தான் சொல்ல முடியும். ஆயில்யம் நட்சத்திரம் இருக்கும் இடம் கடகம். கடகத்தின் அதிபதி சந்திரன். சந்திரன் மனசுக்காரகன். புதன் பேச்சில் வல்லவன். எனவே மனம் உருகும்படி பேசுவதில் வல்லவன். தான் எடுத்த காரியத்தை பேசியே முடித்து விடுவான். அவன் நல்லவன் என்று சொல்வதற்கோ கெட்டவன் என்று சொல்வதற்கோ இது ஆதாரம் எதுவுமே இல்லை. அதை விட்டுவிடுவோம் தனியாக. பேச்சின் மூலமாக சாதனை புரிய இவனால் முடியும்.
கேட்போர் மனம் அதில் லயிக்கும்படியாக பேசுவான். அவனது பேச்சை கேட்டால் சொல்லுவார்களே, அவன் பேச்சை கேட்டால் எல்லோருமே மயங்கி விடுவார்கள் என்று அந்த அளவுக்கு இவருடைய பேச்சு இருக்கும். ஒரு வகையில் செயல் வீரன் என்றே எடுத்துக்கொள்ளலாம். வீரத்தால் அல்ல, பேச்சால். கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரத்தில் எங்கே இருக்கிறது? விருச்சகத்தில் இருக்கிறது. விருச்சகம் செவ்வாயின் வீடு. செவ்வாய் யார்? சண்டை, சச்சரவு, கோபம், அதிகாரம், ஆத்திரம் இவைகளுக்கு உடையவன். எனவே இவர்களுடைய பேச்சு வெட்டு ஒன்று துண்டு இரண்டு இப்படி தான் இருக்கும். இப்பொழுது என்ன சொல்கிறாய்? இப்படியா? சரி போ. இப்பொழுது ரைட். இதுபோல் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக இருக்கும். அதற்கு முன்பு நன்றாக யோசித்து வைத்திருப்பார்கள். தங்கள் எண்ணப்படி கேட்போர் அவர்களை அறியாமலேயே இவர்கள் பக்கம் வருகின்ற அளவுக்கு இவர்களது பேச்சு இருக்கும். இந்த திறமை மற்றவருக்கு எளிதில் வாய்க்காது. அத்தகைய ஒரு திறமை இவர்களுக்கு உண்டு. ரேவதி நட்சத்திரம். இது தேவகணம். எல்லா விஷயங்களையும் அறிந்திருப்பார். எல்லா கஷ்டங்களுக்கும் ஒரு தீர்வு காட்டுவார். நிதானமாக யோசித்து மிக ஒழுங்காக செயலாற்ற இவரால் முடியும். இவரை பற்றிய ஒரு சிறு குறிப்பு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நடமாடும் பல்கலைக்கழகம். ஆக புதன் ஒருவர், அவருக்கு மூன்று நிலைகள். இதைத்தான் நாம் முகம் என்று சொன்னோம். இந்த மூன்று முகங்களை பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று உங்களை நீங்களே பாராட்டி கொள்ளலாம். இது தீர்க்க முடியாத பிரச்சனை, அனுபவித்துதான் தீர வேண்டும் என்றெல்லாம் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருந்த ஒரு கஷ்டத்தை இன்று நீங்கள் உங்களது செயலால் மாற்றுவீர்கள். ஒரு சாதனை புரிவீர்கள்.
ரிஷபராசி அன்பர்களே, நாளைய தினம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதில் ஒரு பெரும் குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களே, சந்தோஷப்படும்படியான பண வரவு உண்டு. இந்த பண வரவை உங்களது திறமையால் நீங்கள் அடைவீர்கள். கடகராசி அன்பர்களே, எத்தகைய முயற்சி வெற்றியை கொடுக்கும் என்பதில் ஒரு தெளிவு பிறக்கும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, வாய் தவறியோ இல்லை அறியாமையின் காரணமாகவோ தவறாக ஒரு தத்துவத்தை இன்று நீங்கள் சொல்ல இருக்கின்றீர்கள். கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, புடம் போட்ட தங்கம் போல் ஜொலிப்பு என்றொரு சொற்றொடரை கேள்விப்பட்டிருப்பீர்கள். இன்று உங்களுக்கு ஏற்படும் சற்று கஷ்டமான ஒரு அனுபவம் உங்களை மேன்மையானவனாக மாற்றும். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு உயர்வு, ஒரு பட்டம், ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். எந்த காலத்திலும் நன்மை செய்யும் ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் இன்று அறிமுகப்படுத்துவதால் இந்த நற்பெயர் இன்று உங்களுக்கு கிடைக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த ஊதியம் கிடைக்குமா? கிடைக்கும். ஒருவேளை அதைவிட அதிகமாகவும் கிடைக்கலாம். ஆனால் உழைப்பு மிக மிக அதிகம். மிக கடுமையாக உழைத்து இந்த நல்லதை பெறுவீர்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, எல்லோராலும் எளிதில் முடிக்க முடியாத ஒரு பெரிய காரியத்தை இன்று நீங்கள் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். இதனால் புகழ் ஓங்கும். மகர ராசி அன்பர்களே, இது நாள் வரை கல்வியே பெரிது கல்வியே பெரிது என்று நினைத்து கொண்டிருந்த உங்களுக்கு கல்வியை விட அனுபவம் பெரிது என்ற ஒரு உண்மை தெரிய வரும் நாள் இந்த நாள். சற்றே கஷ்டமும் உண்டு. கும்பராசி அன்பர்களே, நீங்கள் இன்று கடைபிடிக்கும் ஒரு புது முயற்சி எதிர்பார்த்த நன்மையை கொடுக்கும் நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, பக்குவமாக பேச உங்களுக்கு யாரும் கற்றுத்தர தேவையில்லை. இன்று மிக மிக பக்குவமாக பேசி ஒரு நல்லதை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.